அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி நவமி மதியம் ஒன்று இருபத்தி ஒன்று மணி வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் கேட்டை மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு மூலம். நாமயோகம் அர்ஷனம் காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு வச்சிரம். கரணம் கரசை மதியம் ஒன்று இருபத்தி ஒன்று மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை தயிர். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினைந்து மணி. ராகு காலம் காலை ஒன்பது முப்பத்தைந்து மணி முதல் பனிரெண்டு பதினொன்று ஐந்து மணி வரை. யமகண்டம் மதியம் ரெண்டு ஐந்து மணி முதல் மூன்று முப்பத்தைந்து மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐந்து மணி வரை. சிரார்த்த திதி தசமி. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கணம் மகம் இரண்டு, சூரியன் சதயம் ஒன்று, சந்திரன் மூலம் ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் ஒன்று, புதன் பூரட்டாதி ஒன்று, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி பூரட்டாதி ஒன்று. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சந்திரன் மாந்தி விருச்சகம். லக்னம் சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.